ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க மயு. இன்னைக்கு ரொம்பவே அழகான வெள்ளிக்கிழமை இருந்தாலும் நாளை கழிச்சு, அதாவது ஞாயிற்றுக்கிழமை, ரொம்பவே சக்தி வாய்ந்த மகா SHIVARATHRI இல்லையா? ஸோ இந்த மகா SHIVARATHRIயில இருந்து நம்மளோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக காளிமா கார்ட்ஸ் மூலமா ப்ரெடிக்ஷன்ஸாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்க்ரீனில் ரெண்டு செட் ஆஃப் கார்டு தெரியும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு காளிமா இந்த SHIVARATHRI கொடுக்கக்கூடிய அந்த அற்புதமான மெசேஜ் என்ன அப்படின்றத நான் சொல்கிறேன். நீங்கள் செட் 1 கார்டு சூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னா உங்களுக்காக காளிமா சொல்லக்கூடிய மெசேஜ் இதுதான். நீங்கள் உங்களோட லைஃப்பில் இது நாள் வரைக்கும் ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்ற ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களா? அல்லது மனசளவில் ஏதோ ஒரு மன உளைச்சல் இருந்துகிட்டே இருக்குதா? இனி அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்க போகுது. அதுலேருந்து நீங்கள் கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வருவீங்க அப்படின்றதான் இந்த அழகான மெசேஜ். இந்த மெசேஜ், அதாவது குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளுடைய உயிர் சக்தியினுடைய மூலாதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்க உடம்புல இருக்கக்கூடிய உயிர் சக்தியை அவ எழுப்புகிறாள் அப்படின்னு அர்த்தம். அப்போ உயிர் சக்தி ஆக்டிவேட் ஆயிருச்சு அப்படின்னா உங்களுடைய எண்ணம், உங்களுடைய செயல் எல்லாமே ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கும் அப்படின்றத நீங்க இங்க புரிஞ்சுக்கலாம். அப்போ உடல் அளவுல உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் சரி, அல்லது மனதளவுல பிரச்சனை இருந்தாலும் சரி, எல்லாமே இந்த SHIVARATHRIயிலேருந்து உங்களுக்கு கியூர் ஆகக்கூடிய காலம் அப்படின்றத ரொம்ப அழகா உங்களுக்கு மெசேஜா கொடுத்துருக்குறாங்க. இதுக்கெல்லாம் நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நம்மளை மிஞ்சின ஏதோ ஒரு சக்தி இருக்குன்ற ஒரு நம்பிக்கையை மட்டும் முழுசா நம்புங்க. நிச்சயமா உங்களோட லைஃப்ல ரொம்ப பெரிய சேஞ்சஸ் நடக்க போகுது இந்த SHIVARATHRIயில இருந்து. ஸோ அதை நீங்க கண்டிப்பா உங்க லைஃப்ல நடக்கக்கூடிய சேஞ்சஸை வாட்ச் பண்ணுங்க. நீங்க செட் 2 கார்டை சூஸ் பண்ணவங்களா இருந்தீங்கன்னா காளிமா உங்களுக்கு கொடுக்குற மெசேஜ் என்ன தெரியுமா? நீங்க இது நாள் வரைக்கும் நீங்க கோவிலுக்கு போனாலும், அதாவது மன நிம்மதிக்காக கோவிலுக்கு போறோம் அப்படின்னா அந்த நிம்மதியே கிடைக்கல, ஒரு திருப்தியே இல்லை அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? அதே சமயம் நீங்க யார்கிட்ட பழகினாலும் உங்க மனசை உடைச்சு நொறுக்கிடுறாங்க அப்படின்ற மாதிரி ஃபீலிங் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா உங்களுக்கான அற்புதமான மெசேஜ் என்ன சொல்லியிருக்கிறாங்க தெரியுமா காளிமா? திருப்தி அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்க ஃபீல் பண்ண போறீங்க. பொருளாதாரத்திலையும் சரி, ஆன்மீகத்திலையும் சரி, ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது மட்டும் இல்ல, இது வரைக்கும் எந்த மாதிரியான நட்புகள் அல்லது எந்த மாதிரி உறவுகள் உடைஞ்சு போயிருந்தாலும் உங்க லைஃப்ல அது எல்லாமே ஒன்றிணையக்கூடிய காலமாக கூட இனி வருங்காலம் இருக்கும் அப்படின்றதையும் காளிமா சொல்றாங்க. ஸோ இந்த SHIVARATHRIயில இருந்து உங்களோட லைஃப்ல இந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே படிப்படியா ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிக்க போகுது அப்படின்றதான் காளிமா உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய மெசேஜ். ஸோ காளிமா கொடுத்த ப்ரெடிக்ஷன்ஸ் மூலமா இந்த SHIVARATHRIயிலிருந்து அவங்க அவங்க லைஃப்ல நடக்க போற சேஞ்சஸை வாட்ச் பண்ண ஆரம்பிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அட்டகாசமான பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மயூ. நன்றி, வணக்கம்.